Karthigaideepam serial November two இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. போட்டிக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னு பாட்டி கேட்கவும் எல்லாமே ரெடிங்கிறாங்க. ஏன் பொண்ணு மலர் தான் ஜெயிப்பா, அவளுக்கு தான் அந்த வைர நெக்லஸ்ங்கிறாங்க சரவணன். ஏன் தீபா ஜெயிக்க மாட்டாளா அப்படின்னு அருண் கேட்கவும், இப்போ எதுக்கு இந்த போட்டி, வீண் வாக்குவாதெல்லாம், பேசாமல் போட்டி ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு பாட்டி சொல்லவும் எல்லாருமே சரிங்கிறாங்க. அதுக்குள்ள மீனாட்சி தீபா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. என்ன தீபா, பாட்டு போட்டிக்கு எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணியாச்சா அப்படின்னு கேட்கவும் பண்ணியாச்சுக்காங்கிறாங்க. சரி, எந்த பாட்டை சூஸ் பண்ணியிருக்க அப்படின்னு மீனாட்சி கேட்கவும் அழகாய் பூக்குதே அந்த சாங் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேங்கிறாங்க தீபா. சரி தீபா கொஞ்சம் பாடி காட்டு அப்படின்னு சொல்லவும் தீபாவும் சூப்பராக பாடி காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் மலர் வந்து இவங்க பேசுறது பாடுறது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இவ என்ன இவ்வளோ சூப்பராக பாடுறா, இவ இப்படி பாடினா நம்மளுக்கு அந்த வைர நெக்லஸ் கிடைக்காதே, அதனால இவளை இன்னைக்கு பாட விடக்கூடாது, இவளோட டேலண்ட் யாருக்குமே தெரியக்கூடாது, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க மலர். சரின்னு எல்லாரும் போட்டிக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மலரை போய் ஃபஸ்ட்டு பாட சொல்கிறாங்க. மலரும் போய் அப்படியே நிற்கிறாங்க. இவளை பாட விடாம பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், பேசாமல் மயக்க போட்டு விழற மாதிரி விழுந்துடலாமா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதே மாதிரி பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பயந்து போய் மலர் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பதறி அடிச்சு ஓடவும், நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்ததுனால நான் சரியாக சாப்பிடலைங்கிறாங்க மலர். சரி சரி மலர் இந்த நிலமையில இருக்கும்போது போட்டியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்லவும், ஒரு போட்டியாளர்னால முடியலன்னா அப்போ இன்னொரு போட்டியாளர் தானே ஜெயிச்சதா அர்த்தம், பேசாமல் அந்த வைர நெக்லஸை தீபாக்கே கொடுத்துருங்கிறாங்க மதுமிதா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஏன் மருமக ஜெயிச்சு தான் அந்த பரிசை வாங்கணும், சும்மா எல்லாம் தீபாவுக்கு அதை தர வேண்டாம் அப்படின்னு அபிராமி சொல்லவும், கார்த்திகோட அப்பாவும் அதே மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா கண்டிப்பாக தீபாவுக்கு தான் அந்த வைர நெக்லஸை கொடுக்கணுங்கிறாங்க. அதை கேட்டாரும் நீ என்ன இவளா இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரியே யோசிக்கிறாங்க. எல்லாருமே மாற்றி மாற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாட்டியே கொண்டு போய் அந்த வைர நெக்லஸை பத்திரமா வச்சிடுறாங்க. அருண் ஐஸ்வர்யா கிட்ட நீயா தீபாக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா என்னால் நம்பவே முடியலங்கிறாங்க அருண். என்னை எதுக்காக எப்பவுமே தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு அருணை திட்டிட்டு அங்கேருந்து ஐஸ்வர்யா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. இந்த தீபாவை என்ன பண்றது, நான் இப்படி ஒரு பிளான் பண்ணி அவளை மாட்டி விடலான்னு நினைச்சேன், ஆனா அவள் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லவும், சரி நான் சொல்றபடி செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஒரு பிளான் சொல்றாங்க. சரின்னு ஐஸ்வர்யாவும் அந்த பிளானை எல்லாம் கேட்டு சரிம்மா நான் இது இப்பவே அதுக்கான வேலை எல்லாத்தையும் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஐஸ்வர்யா வராங்க. அப்போ கரெக்டாக மலரும் வராங்க. என்னக்கா நீங்கள் எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பீங்கன்னு பார்த்தா அந்த தீபாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அந்த நெக்லஸை தூக்கி தீபாவுக்கு கொடுக்க சொல்கிறீங்க, இனிமேல் நான் உங்களை நம்பவே மாட்டேன் அப்படின்னு மலர் சொல்லவும், முதல்ல நான் சொல்கிறது கேளு, இப்போ என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்ன பிளான், அதாவது பாட்டி வச்சிருக்கிற வைர நெக்லஸை தூக்கி தீபாவோட பேக்ல வச்சுக்கிட்டா தீபா அந்த நெக்லஸை திருடிட்டான்னு சொல்லி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம், அதுதான் பிளான் அப்படின்னு மலர்கிட்ட ஐஸ்வர்யா சொல்லவும், சூப்பர் ஐடியாக்கா, வாங்க இப்பவே அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் போறாங்க. அந்த நெக்லஸ் எடுக்கிறாங்க. சொன்ன மாதிரியே தீபாவோட பேக்ல வச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த தீபா முடிஞ்சா அவளை எல்லாருமே சேர்ந்து இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.